வார விடுமுறையை ஒட்டி நீலகிரி மாவட்டத்திற்கு ஒரே நாளில் சுமார் முப்பத்து மூன்றாயிரம் சுற்றுலா பயணிகள் வருகை தந்தனர். நீலகிரி மாவட்டத்தில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் கடந்த ஏழாம் தேதி முதல் இ பாஸ் நடைமுறை அமலில் உள்ளது. கடந்த ஏழு நாட்களில் சுற்றுலா மற்றும் வணிக ரீதியாக பயணிக்க ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஏழு வாகனங்களுக்கு இ பாஸ் பெற்று ஐந்து லட்சத்து எண்பத்து ஏழாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு பேர் பதிவு செய்துள்ளனர். அதன்படி நேற்று மாலை வரை ஆறாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று மூன்று வாகனங்கள் மூலம் முப்பத்து மூன்றாயிரத்து நானூற்று அறுபத்தோரு பேர் நீலகிரிக்கு வருகை புரிந்துள்ளனர். தமிழகத்தில் பத்திரப்பதிவுக்கான முத்திரைத்தாள் கட்டணம் உயர்த்தப்பட்டதற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தனது நிர்வாக திறமையினால் திமுக அரசு கடந்த மூன்று ஆண்டுகளில் மூன்றரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி மக்களை கடனாளி ஆக்கியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். அதேபோல் தற்போது பத்திரப்பதிவுக்கான முத்திரைத்தாள் கட்டணத்தை உயர்த்தி மக்கள் தலையில் சுமைகளை ஏற்றியுள்ளதாக விமர்சித்துள்ளார். இதேபோல அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொதுமக்களை நேரடியாக பாதிக்கும் முத்திரை கட்டண உயர்வுக்கான அரசாணையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்றும், மக்கள் மீது சுமையை ஏற்றாமல் அரசின் வருவாயை பெருக்குவதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். நாங்கள் உண்மையை மட்டுமே பேசுவோம், அதனை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தமது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கடந்த மூன்று ஆண்டுகளில் உண்மையை பேசியதற்காக பாஜக நிர்வாகிகள் மீது ஏராளமான வழக்குகளை திமுக அரசு தொடுத்துள்ளது என்றும், இப்போதும் கூட பாஜகவினர் மீது திமுக வழக்கு தொடர்ந்துள்ளது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு கட்சி பதவிகளை வாரி வழங்கும் திமுகவின் உண்மை முகம் பிரதிபலிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா கூறியது போல திமுகவிற்கு விடுக்கும் செய்தி என்னவென்றால், நீங்கள் எத்தனை முறை வழக்குகள் தொடர்ந்தாலும் உண்மை கூறுவதை ஒருபோதும் நிறுத்தப்போவது இல்லை என்றும் உறுதிபட தெரிவித்துள்ளார்.